அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுவையான kudal pepper roast என்னோடய ஹஸ்பண்ட் தான் பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ வாங்க கிச்சனுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மசாலா தூளையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் குடலை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்தது, அதையும் அதோட சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு மீதி இருக்கிற குடலை வேக வச்ச தண்ணியையும் இதோட சேர்த்துக்கலாம். மசாலா தண்ணி கொதிச்சு வரும்போது நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்த குடலை இதோட சேர்த்துட்டு தண்ணி எல்லாம் நல்லா வத்தி வர வரைக்கும் நல்லா சுருளை கிண்டி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் வத்தி வந்ததுக்கப்புறம் அதோட ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் கிண்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் ஓகேனா நீங்கள் இதோடய சர்வ் பண்ணிடலாம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சுருளை கிண்டி எடுத்துக்கிட்டோம். ஃபைனலாக மல்லியில தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னா சுவையான kudal pepper roast வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து சப்பாத்தி, தோசை, ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். அன்னைக்கு நாங்கள் போட்டி குழம்பு வச்சு kudal pepper roast பண்ணி ரைஸோடு தான் வச்சு சாப்பிட்ருந்தோம். உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.